मिडिल क्लास फैमिली मिडिल क्लास पीपल बैठा हां मैं इस पार्ट लेके ये पार्ट ले तुले तुले अरे तुले बोल बोल ये नीचे नीचे तुले अरे चित्र जगह को ठीक है यार बता दो टेटन टेटन टंकाई ना थे दस बार प्ले कमाल प्ले हाय वेलकम टू मनी सिटी लॉक्स

பெஜிட்டா ஸ்டிரெம்ல மீடியல் கிளாஸ் பீப்பிள் பைதா மீடியல் கிளாஸ்ல கொஞ்சம் டீ வந்து இல்ல கோட்ல வரமா அப்ப நம்ம லோ கிளாஸ் லோ கிளாஸ் லோ கிளாஸ் நம்ம எங்க வந்து உட்கார்ந்து பீதா हां படவே அட்லாஸ் படவே हां படவே லோ கிளாஸ் நம்ம நீங்க இங்கிலீஷ் பேசுறவங்களா நீங்க இன்ஜினியரிங் மாத்தீங்க இங்க இங்க வந்திர மாட்டே ஆ ஓகே வேற 얘기 பத்தியா பை பண்ணி நூரோ மார்க்கெட் தே இப்பசதே மூவியோ ஹோம் மூவியா

டடட ஹ 18th லிமிட் class family ஒரு முल्तान அந்த ஹீரோயின் துப்பலையா போல ஹீரோ என்னது ஹே அम्मी மிட் கிளாஸ் ஃபேமிலி தெங்கிலே பொறுத்து ஸ்டார்ட் ஆகும் அங்க இருந்து மூணு जना ఒక దాదాపు దాదాపు కప్పు లక్షనా కప్పు లక్షణూరు జోరు పాత ఏరి అవి గుడ్ ఎంగ్ర పిరోడు తులి పిరడు ఏరు கப்பல பின்பற்ற ஏன்னா ஒரே அந்த பொருள் உக்கார வந்து சாவடி பண்ணி மரலிஜி கட் ஒரு ಬಾಳುವಂತ ಬಾದಲ್ ವಾತೆ ಕಿ ಯಾನಿಕಾ ಡೀ ಲಾ ಕಂಟಿನ್ಯೂಲ್ತೆ ಮಸ್ತೆ ತಲೇ ಕ್ಲೀನಿ ಬೆಲ್ಲರ್ ಮಲ್ತೆ ಡೀಟೇಲ್ಸ್ ಪಲ್ಲೆ ಕಾಮಿಡಿ ಶೋ ವರ್ನಗ ಎಂಕ್ಲು ಬೆಲ್ಲರಿಗ್ ಸುಳ್ಳೆದ ಅಲ್ಪ ಕಾಮಿಡಿ ಶೋ ಬಣ್ಣಗ ಒಂಜಿ ಪರಕಿದ ಕೋಲ ಮುಲ್ಪೆತ್ತ್ನ್ ನಮ್ಮ ಪನೋಲ್ ಬೇಯ್ಡ್ ಅಡೆ ಪೋದು ಬತ್ತ ಸಂದೀಪ ನನ್ ಒಂಜಿ ಫ್ಯಾಮಿಲಿ ದ ಅಲ್ಪ ಕೋಲೆತ್ ಪರಕೆದ ಅಂಚ ಆಡೆ ಪೋದು ಅತ್ತ ಅಲ್ಪ ಬಣ್ಣಗ ಎಂಕ್ಲೆಗ್ ಒಂಜಿ ಪ್ರಸಾದ ಆತ ತಿಕ್ಕದೆನ್ ಅಲ್ಪಾರ್ದ್ ಇಂಗ್ಲೆಗ್ ಪ್ರಸಾದ ಹಾದ ಆ ಬೊಕ ಅವತ್ತಂದ್ ಒಂದ ಮ್ಯೂಸಿಕ್ ಏನ್ ಎಂಗ್ಲು ಶಾಲೆ ಇದ್ ವಾರ್ಷಿಕೋತ್ಸವಡ್ಲ ಅಂಚ ಆ ಐತ ಮ್ಯೂಸಿಕ್ ಏನ್ ಒಂದುಂಡು

ಎಂತದ ಗಿಲಿದ ಹೆಸರು ಎಂತದ ಹಾ ಲಿಖಿತ ಗಿಲಿ ಯಾಕೆ ಬೇಕಿತ್ತಲ್ಲ ಹೆಸರು ಅಂತ ಎಲ್ಲಿ ಶಾ ಎಷ್ಟನೇ ಕ್ಲಾಸ್ ನೀನು ಹೋಲು ನಾಳಿವೇನಾಗಣ್ಣ ನಾಲಿ புனிக்கா மண்டே இது பேடிக்கோட மாஸ்டர் பல்ல ಈ ನಾಟಕ ಸ್ಕಿಟ್ ಅಂತಾರೆ ಬೆಳ್ಳಾರಿಗೆ ಬತ್ತಿತ್ತ அப்போ எங்களுக்கு கொஞ்சம் கொண்டாலுக்கு போயிருந்து கொன்னொரு பயிலுக்கு போகார் கொணால பயலுக்கு போனாக்க அவரு கோலம் நிற்று ஃபஸ்ட்டு எங்களுக்கு உள்ளாய் போயற சான்ஸ் அப்போ எங்களுக்கு தாதனை பேஜர் உள்ளது கொஞ்சம் அண்ணன் பர்தர் கொடுத்ததாரு எங்களுக்கு பண்ணேருப்பூச்சி ஏழர் எனக்கா கந்த புறம் உள்ளார் பார்த்து எங்களுக்கு கந்த அப்புறம் கூறியது அப்போ எங்களுக்கு உள்ளாய் போயறா பேஜரா எனக்கா அஞ்சு எடுத்துட்டு போனாக்கா ஏற ஆறு அல்பது ஆறு அங்கே இருந்தாரு எங்களை நேற்று எங்களுக்கு கொஞ்சம் அகியல் கூறியது

ಪೇಪರ ಒಂದು ಲೇ ನಮ್ಮ ಹಣ ಹಣ ಹಣ್ಣು ಬೇಗ ಚಾ ಬ್ಯಾಗ್ ಬಿಸೇ ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದೀರಿ ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದೀರಿ ಹತ್ತು ಜನ ಇದ್ದೀರಾ ಇದೆಯಾ ಮಾಂಸ